நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் வந்து கடந்த ஆண்டு தனது மகளின் திருமணத்தை வந்து கோலாகலமாக ஊரே வியக்கும்படி நடத்தி முடித்திருந்தார். ரோபோ சங்கர் தான் தாத்தான சந்தோஷ செய்தி அறிந்த ரோபோ சங்கர் தனது பேரனின் பேர் சூட்டு விழாவையும் அமர்க்களப்படுத்த காத்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த குடும்பமும் கொண்டாடிட்டு வராங்க. நம்ம ரோபோ சங்கர் அவர்களின் மகளான இந்திரஜா அவங்களோட முறை மாமனான கார்த்திக்கை தான் வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. கார்த்திக் வந்து ஒரு தயாரிப்பாளர். நம்ம ரோபோ சங்கருக்கு வந்து அளவு கடந்த சந்தோஷமா, ஏன்னா நிறைய விசமிகள் வந்து பேசி வந்திருக்காங்க. இப்படி சொந்தத்துக்குள்ளேயே வந்து திருமணம் முடிக்கிறதால இவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதும் கஷ்டம். அதே மாதிரி குழந்தை வந்து பிறந்தா கண்டிப்பா ஒரு குறைபாடோட தான் பிறக்கும்னு சில விஷமிகள் வந்து பேசி வந்திருக்காங்க. ஆனா அது எல்லாத்தையுமே கடந்து இப்போ தாயும் வந்து ஆரோக்கியமா இருக்காங்க, சேயும் ஆரோக்கியமா இருக்கு. ஸோ ரொம்ப அழகான குழந்தை வந்து பிறந்திருக்கு. அதனால கண்டிப்பா நான் என்னோட பேரனின் பெயர் சூட்டு விழாவையும் வந்து அமர்க்களப்படுத்த காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரோபோ சங்கர் அவர்கள் கூறியிருக்காங்க.